மதுராந்தகம் ராஜா ஜவுளி கடையில் வேட்பாளர் ஜாக்கெட் பிட் வெட்டி விற்பனை செய்து வாக்கு சேகரித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜி செல்வம் இன்று மதுராந்தகம் நகரத்தில் இருபத்தி நான்கு வார்டுகளிலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுராந்தகத்தில் இருபத்தி இரண்டாவது மாம்பாக்கம் பாட்டில் சாலையில் இரு புறங்களிலும் பெண்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதுபோல இருசக்கர வாகன பேரணியும் நடைபெற்று மதுராந்தகம் பஜார் வீதியில் வாக்கு சேகரிக்கும் பொழுது ராஜா ஜவுளி கடையில் வேட்பாளர் செல்வம் ஜாக்கெட் துணி வெட்டி விற்பனை செய்து வாக்காளர்களிடம் அங்குள்ள ஊழியர்களிடமும் துண்டு பிரச்சார நோட்டீஸ் வழங்கி வாக்கு சேகரித்தார்.
இதோ இருக்கேன், இதோ இருக்கேங்க. ஒரு மீட்டர் சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம் சார். டிவிக்கு நாங்கள் எடுத்துக்கிறோங்க. ஏங்க, டிவிக்கு நாங்கள் எடுத்துக்கிறோங்க. கட் பண்ணா. அண்ணா. நாங்கள் இது நியூஸ் எடுத்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அண்ணா, நீ கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துக்கணும். இல்ல, ஒட்ட ஒட்டம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா, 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 கொஞ்சம் பாருண்ணா, கொஞ்சம் பாருண்ணா.
ஏப்பா, நானூறு உங்க நானூறு ஸ்டாப் இருக்கிறாங்க, நானூறு ஓட்டுக்குது. அப்புறம் ராஜா பார்த்துடலாம்.
ஆமாம், ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ராஜா அப்புறம் பார்த்துடலாம்.